கத்திரிக்காயும் தக்காளியும் சேர்த்து ஒரு சாதம் செய்யலாம். அதுக்கு நாட்டு கத்திரிக்காய் 2, பச்சை கத்திரிக்காய் 2, தக்காளி 3 எடுத்துருக்குறோம். இதெல்லாம் கட் பண்ணிவிட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நல்லெண்ணெய் விட்டுக்கலாம், கடுகு போட்டுக்கலாம், பருப்பு போட்டுக்கலாம், ஒரு வரமிளகா போட்டுக்கலாம், கருவேப்பில், வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் பாதி வெந்தால் போதும். இப்போ கத்திரிக்காய் போட்டுடலாம். இந்த கத்திரிக்காய் கிடைக்கலைன்னா நம்ம எப்போ குழம்புக்கு யூஸ் பண்ணுற கத்திரிக்காய் போட்டுக்கலாம். நல்லா ரவுண்ட் ரவுண்டாக லேசாக அரிஞ்சு போடணும். அப்போ தான் சீக்கிரம் வெந்து வரும். இப்போ தக்காளி போட்டுடலாம். இப்போ மஞ்சத்தூள் போட்டுடலாம். இப்போ குழம்பு மிளகாத்தூள் 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். காஷ்மீர் மிளகாய்த்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். இனி தண்ணி விட்டுடலாம். உப்பு போட்டுக்கலாம். இதில் கொஞ்சம் பச்சை பட்டாணி போட்டிருக்கலாம், முதல்லயே போட்டிருக்கோணும். கத்திரிக்காய் நல்லா தொக்கு மாதிரி வெந்து வரணும். அப்போ சாதம் போட்டு தாளிக்கிறதுக்கு நல்லாயிருக்கு. இன்னும் கொஞ்ச நேரம் வெந்தால் சரியாயிடும்.
இப்போ மல்லித்தழை போட்டுடலாம். நல்லா வெந்துடுச்சு. காய் தக்காளி எல்லாம் நல்லா வெந்து கரைஞ்சிடுச்சு. தண்ணி அளவாக ஊற்றி வேக வைக்கணும். பத்தலினா தொளிச்சிக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்றி முதல்லயே வேக வைக்கக்கூடாது. நீ சாப்பாடு போட்டு கிளறிடலாம். சாதம் ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம். கத்திரிக்காய் தக்காளி பட்டாணி சாதம் ரெடி ஆயிடுச்சு.